இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பழமொழி உணர்த்தக்கூடிய பண்பாடுகள். நம்ம எல்லாருக்குமே பழமொழிகள் அப்படின்னாலே நிறைய பழமொழிகள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே நம்மளுடைய மூதாதையர்கள் சொன்னது, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க கடைபிடிச்ச அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டதுதான் நம்ம இந்த முதுமொழிகள், பழமொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். மூதாதையர்கள் வாழ்ந்து அவர்களுடைய வாழ்வியல்ல கடைபிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே பழமொழிகளா சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பழமொழிகளை நாம இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ரெகுலரா அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வரோம். அப்படி பார்க்கும்போது விவசாயத்துல அவங்க என்னென்ன மாதிரியான பழமொழிகளை சொல்றாங்க அப்படின்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமொழியை நம்ம பார்த்திருக்கோம். இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி எதை உணர்த்துது அப்படின்னா, ஆடி மாதத்துல எந்த வயல் நிலம் நமக்கு கிடைச்சாலும் அந்த வயல் நிலத்துல போய் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம எந்த பயிரா இருந்தாலும் விதைக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த காலத்துல அந்த ஆடி மாதத்துல எல்லா வகையான இயற்கையும் நமக்கு துணை கொடுக்கும். காற்று கிடைக்கும், மழை கிடைக்கும், அதே போல நிலமும் நல்ல பண்பாட்டுல இருக்கும், நல்ல ஒரு பதத்துல இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும். எல்லா வகையான விதைகளுமே அந்த ஆடி மாசத்துல நீங்க விதைச்சீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்கள்ல என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்க அறுவடை செய்யலாம் அப்படின்றதுக்காக அந்த பழமொழி. அதே போல காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இது இந்த உழவுக்கு மட்டும் கிடையாது, இயற்கையா நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நம்ம காத்து இருக்கிறப்பவே என்ன செஞ்சுக்கலாம், அதை தூத்திக்கணும். இப்ப உழவு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு நெல்லை அறுவடை செஞ்சு அந்த அறுவடை செஞ்ச நெல்லை என்ன செய்வாங்க அப்படின்னா, உமியோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நெல்லை நல்லா வந்து முறத்துல போட்டு தூத்துவாங்க. அப்படி தூத்தும் போது காத்து எந்த திசை பக்கமா அடிக்கிறோம் அந்த பக்கமா தூத்துனாங்கன்னா தான் நெல்லு தனியா உமி தனியா பிரிஞ்சு வரும். சோ இதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு நம்மளுடைய மூதாதையர்கள் சொன்ன ஒரு அழகான பழமொழி. இது அந்த நெல் அறுவடைக்கு மட்டும் இல்லாம எல்லா விஷயங்களையும் நம்ம காலத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்லுவோம். எந்த காலத்துக்கு எந்த பயிர் செய்யணுமோ அதை செய்யணும், எந்த வேலையை எப்ப செய்யணுமோ அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே நம்ம இயற்கை சார்ந்து விவசாயம் சார்ந்து சொல்லக்கூடிய பழமொழி. இன்னைக்கும் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இது எல்லாத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில சொல்லிட்டு இருக்கோம். ஸோ முக்கியமான ஒரு விஷயமா நம்ம விவசாயத்துல பார்க்கக்கூடிய இந்த பழமொழிகள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கல்விக்கு என்னென்ன பழமொழிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இளமையில் கல். இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனமும் எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எளிமையா கத்துக்க முடியும். இப்பவும் நம்ம கிட்ட பத்தாவது வாய்ப்பாடு சொல்லுங்க அப்படின்னா நம்ம கடகடன்னு சொல்லிடுவோம். அதே போல நமக்கு அடிப்படையாக சில விஷயங்களை இளமையிலேயே தெரிஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த கல்வி நாம இறக்குற வரைக்கும் என்ன ஆகாது, எப்பவுமே குறைஞ்சு போகாது. அது வந்து நம்ம இளமையிலே கத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கல்வியானது கண்டிப்பா நமக்கு துணை இருக்கும் அப்படின்றதுக்காக இளமையிலேயே கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கேட்டா வளையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன செடி இருக்கு அப்படின்னா, ஒரு களை செடி வந்திருக்கு அப்படின்னா அதை நம்ம கிள்ளி எறிஞ்சிட்டோம்னா என்ன ஆயிடும்? உடனே அது மறைஞ்சு போயிடும். ஆனா அதே கிளைய நம்ம நல்லா வளர விட்டு ஒரு 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சு அதை வெட்டணும்னு நினைச்சோம்னா மிகப்பெரிய ஆயுதங்கள் நமக்கு தேவைப்படும். இது எல்லா விஷயத்துக்குமே நம்ம சொல்லலாம். சின்னதா ஒரு விஷயம், ஒரு தீய பழக்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல நல்ல பழக்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வளர்ந்துகிட்டே போகும். நல்ல விஷயம் அப்படின்னா அது வளர்ந்துகிட்டே போய் நம்மளால கைவிட முடியாதபடி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கர்ணனுக்கு சொல்லலாம். கர்ணன் வந்து ஒரு மிக சிறந்த கொடை செஞ்சிருந்தான். அந்த கொடையை வந்து அவனுடைய உயிரே போகும்போது கூட அவன் என்ன பண்ணியிருந்தான்? கொடையை கொடுக்கக்கூடியதுக்கு தாராளமா தன்னுடைய உயிரையே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கவச குண்டலத்தை கழட்டி கொடுத்தான். அந்த மாதிரி நம்ம என்ன விஷயங்கள் எல்லாம் சின்னதிலேயே கத்துக்கிறோமோ அது எல்லாமே நம்மளுடைய காலத்துல தொடர்ந்து வரும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டது. இன்னொன்னு, சின்ன வயசுல பண்ணல அப்படின்னா அது 50 வயசானாலும் நம்மளால அதை பண்ணவே முடியாது அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டதுதான் இந்த கல்விக்கான பழமொழி. அடுத்தது பார்த்தோம்னா சமூகம் சார்ந்த பழமொழிகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க. சுற்றம் பார்க்கின் குற்றம் இல்லை. நம்ம குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, அதுதான் சரியான பழமொழி. இப்போ நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம கூட சொந்தக்காரவங்க இருப்பாங்க, எல்லாருக்கிட்டையுமே ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு குறைகள் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கூட யாருமே சொந்தக்காரவங்க பேச மாட்டாங்க. நம்மளுடைய வகுப்பறையிலேயே நாம இந்த பையன் அதை பண்றான், இந்த பொண்ணு அதை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு வகையான குறைகளை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பக்கத்துல யாருமே நிக்க மாட்டாங்க. நிறையா இருக்கும்போது அவங்களோட தட்டி கொடுத்து, குறையா இருக்கும்போது அவங்களோட சொல்லி சமமா இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு சுமூகமான ஒரு மனநிலைக்கு நம்மளால வர முடியும். இதை சொல்லக்கூடியது சமூகம் சார்ந்த பழமொழி. அடுத்தது குடும்ப உறவுகள் வரும்போது தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லக்கூடியது. அடுத்தது கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது, கூழானாலும் குடித்து குடின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னு சொல்லக்கூடிய பழமொழிகள். இது எல்லாமே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய பழமொழிகள், பழமொழி உணர்த்தக்கூடிய பண்பாடுகள் அப்படின்ற தலைப்புல நாம இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வரோம். அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்த்திருக்கோம். அடுத்த காணொலியில இன்னொரு நல்ல செய்தியை பார்க்கலாம். நன்றி.